जहाँ पे दिखना चाहिए वहाँ बंद हो गया। दिख ही नहीं रहा।
இப்போ நேபாள் யாத்திரைக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். திருச்சியிலேருந்து நான் பல்லவனில் கிளம்புறதுக்கு மணி இப்போ 6:05. ரயில்வே ஜங்ஷன் வந்துட்டேன். இப்போ மணி 12:10. நாங்கள் வந்து பிரயாக்ராஜ் வந்துட்டோம். அயோத்தியாவை நோக்கி புறப்படுறோம். கட்டிங் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இது அயோத்தியால நாங்கள் பார்க்குற முதல் இடம். அயோத்தியா ராமர் கோயிலை கட்டுறதுக்கு கல்லெல்லாம் செதுக்குனாங்க இல்லையா, அந்த கல் செதுக்குன இடத்துக்கு வந்திருக்கோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். பூட்டிலாம் இல்லை, போங்க அங்க. இந்த சைடும் இருக்கு, கோயில் திறந்தா இருக்கு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். இப்போ நாங்கள் அயோத்தியால மூணாவது பிளேஸ் பார்த்துட்டு இருக்கோம். ராமர் பட்டாபிஷேகமான இடம். பின்னாடி சீதாஸ் கிச்சன் இருக்கு. நாங்கள் அயோத்தியால நாலாவதா பார்க்குற இடம் படே ஹனுமான் டெம்பிள். அங்கே மக்கள் எல்லாரும் தரிசனத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நாங்கள் அம்மாஜி மந்திர் போக போகிறோம். அதை முடிச்சுட்டு ஹனுமான், இது முடிச்சுட்டு இது ஹனுமான் டெம்பிள், படே ஹனுமான்.
स्वामी का दर्शन।
பொற்பா முதலா புல்லரும் பாதி ஒழுங்கின்றி நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரமும்.
நம்ம இப்போ அஞ்சாவது திவ்ய தேச கோயில் இருக்கோம். அயோத்தியாவில் அஞ்சாவது
ஒரே பாச.